natrinai padal. நெய்தல் கடற்கரை மங்கை பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை உணர்ப்பு வயின் வாரா ஊடற்கண் தலைவன் சொற்றது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. ஒள் இழை மகளிரொடு ஓரையும் ஆடாய்! வள் இதழ் நெய்தற் தொடலையும் புனையாய்! விரி பூங் கானல் ஒரு சிறை நின்றோய்! யாரையோ நீர் தொழுதனம் வினவுதும்? கண்டோர் தண்டா நலத்தை தென் திரைப் பெருங் கடல் பரப்பின் அமர்ந்து உறை அணங்கோ! இருங் கழி மருங்கு நிலைபெற்றனையோ! சொல். மடந்தை என்றனன் அதன் எதிர். முள் எயிற்று முறுவல் திறந்தன. பல் இதழ் உண்கணம் பரந்த வால் பனியே! ஒள்ளிய அணிகலன்களையுடைய ஆயமகளிருடன் கூடிப் பாவையைக் கொண்டு விளையாடும் விளையாட்டையும் ஆடாது; பெரிய இதழையுடைய நெய்தன் மலர் மாலையையும் புனையாது; விரிந்த பூவையுடைய கடலருகுள்ள சோலையின் கண்ணே ஒரு பானின்ற மாதே! நோக்கினோராலே கெடாத நலத்தினையுடையாய்! மடந்தை நின் தொழுதனம் வினவுதும் மடந்தாய் நின்னை வணங்கி வினவுகின்றேம். தவுந்த அலையையுடைய பெரிய கடற் பரப்பின்கண் விரும்பியுறைகின்ற நீரற மகளோ, கரிய கழியருகிலுள்ள இங்கு நிலைமைகெண்டுறைகின்ற ஒரு மாதோ, வேறியாவளோ இப்பொழுது சொல்லுவாயாக என்று கூறினேன். அங்ஙனம் கூறுதலும் அதற்கு விடையாக முட்போன்ற கூரிய பற்களினின்று நகையும் உண்டாயின. ஈரிமைகளையுடைய மையுண்ட கண்களும் பனி பரந்தன. ஆதலின் யாம் முன்பு முயங்கிய இவளே இப்பொழுதும் அம் முயங்கற் குறிப்புடையள் காண். natrinai padal ஒன்று. தலைவன் ஒரு பெண்மணியை சோலையில் தனிமையில் கண்டபோது அவளைப் பற்றி வினவுவதாக அமைந்துள்ளது. அப்பெண் தோழியருடன் விளையாடாமலும் நெய்தல் மாலை சூடாமலும் தனித்து நிற்பதைக் கண்டு தலைவன் அவளை வணங்கி, நீ கடலில் வாழும் தெய்வமா அல்லது கழியில் வாழும் பெண்ணரசியா? உனது அழகைக் கண்டு வியக்கிறோம், நீ யார் என்று சொல் எனக் கேட்கிறான். அதற்கு பதிலாக அவள் புன்னகைக்கிறாள். அவளது கண்களில் நீர் கசிகிறது. இதன் மூலம் தலைவன் முன்பு தான் நெருங்கிப் பழகியவள் இவள்தான் என்பதை உணர்கிறான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.